வணக்கம், Smart Milking Machinery Krishnagiri. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து horizontal premium model chaff cutter. இதோட சிறப்பம்சங்கள் என்னென்னா 3 HP copper winding motor கொடுத்துருக்கோங்க. இது சிங்கிள் பேஸில் ரன் ஆகும். 5 பிளேடு இருக்கும். 5 பிளேடும் வந்து ரெண்டு சைடும் ஷார்ப்பாக இருக்கும். ரெண்டு சைட்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சைடு மழுங்குச்சுன்னா அகைன் இன்னொரு சைடு போட்டு, அதுவும் மழுங்குச்சுன்னா நீங்கள் பத்தட்டு தீட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். காரணம் வந்து ஆயில் ட்ரீட்மெண்ட் பண்ண பிளேட்ஸ் இது. ப்ளஸ் வந்து 2 கியர் 2 ரோலர் வரும். 2 கியரில் வந்து லார்ஜ் ஸ்மால் ரெண்டும் இருக்குது. ஸ்மால் போட்டோம்னா ஆஃப் இன்ச்லேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் வெட்டும். லார்ஜ் போட்டிங்கன்னா 1 இன்ச்லேருந்து 1.25 இன்ச் வரைக்கும் வெட்டும். கியர்ஸை மாற்றி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து போர்ட்டபிள் தான், நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே தள்ளி போய் வச்சுக்கலாம். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1 டன்லேருந்து 1.25 டன் வரைக்கும் தாராளமாக வெட்டும். கட்டிங்ஸ் எல்லாம் எக்ஸாக்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுனால வந்து மாடுங்க இலையை மட்டும் சாப்பிட்டுட்டு தீவனத்தட்டில் தண்டை கழிச்சிரும். அந்த தண்டு எல்லாமே வந்து வீணாக போகும். தீவனத்தட்டு வந்து ஒழுங்காக வந்து மாடுங்க சாப்பிடாது. நம்ம இந்த மாதிரி சாப் பண்ணி போடுறதுனால தண்டும் வீணாகாது. முத்துனத்தட்டு இளந்தட்டு எதுவாக இருந்தாலும் எக்ஸாக்ட் சைஸில் வெட்டி கொடுத்துரும். உங்களுக்கு இந்த மிஷின் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணுனாலும் தாராளமாக எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கட்டாயம் அதுக்குண்டான ரெஸ்பான்ஸை நாங்கள் கொடுப்போம்.